அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸக்கல்லாஹு என்று எப்போது கூற வேண்டும்? ஜஸக்கல்லாஹ் ஹைரா என்ற அரபு வாசகத்திற்கு அல்லாஹு உங்களுக்கு நற்கூலி வழங்குவானாக என்பது பொருள். ஒருவர் தமது உதவி செய்தால் அவருக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இவ்வாறு கூறலாம். இவ்வாறு கூறுவதை எம்பெருமானார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பித்து கூறியுள்ளார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவர் தனக்கு நல்லது செய்யப்படும் போது அதை செய்தவரிடத்தில் ஜஸக்கல்லாஹு ஹைரா, அல்லாஹு உமக்கு நற்கூலி வழங்குவானாக என கூறினால் அவர் நிறைவாக புகழ்ந்தவராகி விடுவார். அறிவிப்பவர் உசாமா பின் சயித் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் திர்மிதி 1958 பதிவாகியுள்ளது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கிராமவாசியிடம் பேரிச்சம்பழங்களை கொடுத்து ஒட்டகத்தை விலைக்கு வாங்கினார்கள். நபி அவர்கள் தான் பேசியபடி பழங்களை கிராமவாசியிடம் அழகிய முறையில் ஒப்படைத்தார்கள். அந்த கிராமவாசி தனக்குரியதை பெற்றுக்கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடந்து சென்றபோது, ஜஸக்கல்லாஹு ஹைரா, உங்களுக்கு நற்கூலி வழங்குவானாக அல்லாஹு, நீங்கள் பேசியபடி அழகிய முறையில் நிறைவேற்றி விட்டீர்கள் என்று கூறினார். ஹதீஸின் கருத்து. அறிவிப்பவர் ஐசா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். நூல் அகமது 25108 பதிவாகியுள்ளது. பேச்சை முடிக்கும் போதும் எழுத்தை முடிக்கும் போதும் இதை கூற வேண்டும் என்று மார்க்கம் சொல்லவில்லை. மாறாக பிறருக்கு நன்றி தெரிவிக்கும் சந்தர்ப்பங்களில் இவ்வாறு கூறிக்கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.